அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அந்த நரகம் பிரமாண்டமான ஒரு படைப்பாகும். அந்த நரகத்தை செல்கிறவர்களையும் பிரமாண்டமான படைப்பாகவே அந்த நரகத்திற்கு அனுப்புவார். சாதாரணமாக அல்ல. அந்த நரகத்தை நுழைகிறவர்கள் பெரிய படைப்புகளாக இருப்பார்கள். ஒவ்வொருவருடைய காபிருடைய அந்த நரகத்தினுடைய காபிரின் ஒரு பல் உஹது மலை போன்றிருக்கும். உஹது மலை என்றால் மதீனாவிலே உள்ள ஒரு மலை தொடர். ஒரு பல்லு உஹது மலை போல இருக்கும். காதுக்கும் தோளுக்கும் இடைப்பட்ட அளவு நமக்கு ஒரு சாணம் இல்லை. மூன்று நாள் நடக்கிற தூரமாக இருக்கும். பயங்கரமான தோற்றத்துக்கு ஆக்கி அந்த நரகத்திலே போட்டு எரிக்கப்படும். எரிக்கிற போதெல்லாம் அந்த நரகம் கேட்கும், ஹல்மின் மசி ஹல்மின் மசி, நிரப்பிட்டையா என்று கேட்கிற போது இன்னும் ஆள் இல்லையா? தா உன்னை மறுத்தவர்களை எரிக்கிறேன், உனக்கு கட்டுப்படாதவர்களை தாயா அல்லாஹ் நான் எரிக்கிறேன் என்று அந்த நரகம் இன்னும் தா தா என்று கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நரகம் தான் அந்த நரகமாகும். அதன் ஆழத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிற போது பின்வருமாறு குறிப்பிடுகிறார். நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு இருந்து கொண்டிருந்தோம். இருந்து கொண்டிருக்கிற வேளையில் ஒரு சத்தத்தை கேட்டோம். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது என்ன சத்தம் என்று தெரியுமா என்று கேட்டார். நாங்கள் இல்லை என்றோம். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எழுபதாயிரம் ஆண்டுக்கு முன்னால் போடப்பட்ட கல்லு நரகத்தின் அடித்தளத்தை இப்போதுதான் போய் சேர்ந்திருக்கிறது என்று குறிப்பிட்டார். நேற்று முந்த நாள் அல்ல, ஒரு மாதம் இரண்டு மாதம் அல்ல, ஒரு வருடம் இரண்டு வருடம் அல்ல, எழுபது வருடங்களுக்கு முன்னால் வீசப்பட்ட கல்லு இப்பதான் அந்த நரகத்தின் அடித்தட்டை போய் அடைந்திருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள் என்றால் அது சாதாரணமான நரகம் கிடையாது. அது சாதாரணமான நரகம் கிடையாது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறார், அதனுடைய சூடு சாதாரணமான சூடு கிடையாது. நாம் இந்த உலகத்திலே பல சூட்டையும் குளிரையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். வெயிலில் தாங்க முடியாமல் நாம் அவஸ்தைப்படுகிறோம். வெயில் தாங்க முடியாமல் கஷ்டப்படுகிறோம். வியர்வையிலே கஷ்டப்படுகிறோம். அந்த மறுமையில் வேர்வை அப்படியான வேர்வை அல்ல. வேர்வைகள் ஆறாக ஓடுகிற நிலை இருக்கும். ஒவ்வொரு பாவிகளும் தங்கள் பாவத்திற்கு ஏற்ப கரண்டை கால் வரை, முழங்கால் வரை, இடுப்பு வரை, நெஞ்சு வரை, ஏன் அந்த வேர்வையிலே மூழ்கிற நிலை இருக்கும். அப்படியான பயங்கரமான சூடாக அந்த நரகம் இருக்கும். நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், எழுபது பகுதியில் ஒரு பகுதிதான் இந்த உலகத்திலே உள்ள நெருப்பின் சூடாகும். இன்னும் அறுபத்தி ஒன்பது பகுதியை அல்லாஹ் நரகத்திலே வைத்திருக்கிறான் என்றால், இந்த உலகத்திலே நாம் அனுபவிக்கிற சூடு எழுபது நரகத்தின் எழுபது பகுதியில் ஒரு பகுதி என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லி அதனுடைய சூட்டின் விவரத்தை நமக்கு விளங்கப்படுத்துகிறார்கள் என்றால், நாம் அந்த நிலையில் எவ்வாறு வாழ்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.